இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒரு முறை ஒரு தாவரவியல் நிபுணர் ஒருவர் மிக அருமையான விலை மதிப்பு மிக்க ஒரு மாம்பழ ரகத்தை கண்டுபிடித்தார். அந்த ரகத்தை சேர்ந்த இரண்டு செடிகளை தன் நண்பர்கள் இரண்டு பேருக்கு அன்போடு பரிசளித்தார். அதில் ஒருவர் இந்த செடியை நட்டு உரமிட்டு தண்ணீர் பாய்ச்சி கண்ணும் கருத்துமாக கவனித்ததினால் அந்த செடி வளர்ந்து மரமாகி கனிகளை ஆயிரக்கணக்கில் கொடுத்தது. ஆனால் அடுத்த நண்பரோ அந்த மரத்தின் விசேஷத்தை அறிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ என்று ஒரு இடத்தில் செடியை நட்டு வைத்திருந்தார். அதை சரியாக கவனிக்கவும் இல்லை. நாளடைவில் அந்த செடி பட்டு போயிற்று. அதை பார்த்ததும் அந்த தாவரவியல் நிபுணர் மிகுந்த துக்கமடைந்தார். ஆம், என கருமையானவர்களே, பிதாவானவர் அன்போடு நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியின் மூலமாய் உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அநேகர் பரிசுத்த ஆவியின் முக்கியத்துவத்தையும் பிரயோஜனத்தையும் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இது எத்தனை பரிதாபமானது! பரிசுத்த ஆவியை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவரின் முழு பலனையும் நீங்கள் அனுபவிக்கிறீர்களா, அல்லது ஆவியானவரை ஏனோதானோ என்று அசட்டை பண்ணிவிடுகிறீர்களா? இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். அவர் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்ததினால் பாவ சோதனைகளை லகுவாக மேற்கொண்டார். பிசாசுகளை துரத்தினார். ஆயிரம் ஆயிரமான அற்புதங்களை நிகழ்த்தினார். இந்த ஆவியானவருடைய கிருபையினாலே மனுஷருடைய இருதயங்களில் உள்ளவைகளை அறிந்து கொண்டார். வல்லமையாய் பிரசங்கித்தார். இடைவிடாமல் ஊழியம் செய்தார். ஆதி அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருந்ததினாலே தங்கள் ஊழியங்களில் மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் என்று ஆத்தும அறுவடையை பெரிய அளவில் செய்தார்கள். இயேசுவே இரட்சகர் என்று நிரூபித்தார்கள். அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் புறஜாதியாரை வேத வசனத்திற்கு கீழ்ப்படிய பண்ணினார்கள். இன்று நீங்கள் அதே ஆவியானவரை பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் ஆவியானவரை நீங்கள் எவ்விதமாய் செயல்படுத்துகிறீர்கள்? சிலர் தங்களுடைய சரீரத்தினாலும் தங்களுடைய ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்த மறந்து போனார்கள். சிலர் ஆவியை அவித்து போட்டார்கள். சிலர் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தினார்கள். சிலர் தங்களுடைய சரீரம் ஆவியானவர் தங்கியிருக்கிற ஆலயம் என்பதை உணராமல் போனார்கள்.
சிலர் ஆவியானவர் தங்களை வழிநடத்த ஒப்பு கொடுக்கவில்லை. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆவியின் வல்லமைகளையும் கிருபைகளையும் விலை மதிப்பையும் உணர்ந்து நடப்பீர்களாக. ஆவியினால் நிரம்பி சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுவீர்களாக. கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஒவ்வொருவருக்கு கர்த்தாவே நாட்களிலே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு கர்த்தாவே ஆவியானவருடைய பலத்தினால் இந்த உலகத்தை ஜெயித்து வாழக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்படக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.